என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் இன்று உனக்கு அதிர்ஷ்ட செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய பொன்னான புதன்கிழமையினுடைய விடியலில் நீ கண் விழிக்கும் பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ முதலில் பார்த்துவிட்டு அந்த நாளை தொடங்கு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை உனக்கு கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தேடி வந்து உனக்கான பல நல்ல தருணங்களை உருவாக்கும் இந்த வராகி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாறுதல்களை உருவாக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் நிச்சயமாக இதை எல்லாமுமே என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடக்கும் இந்த காலமும் நேரமும் இனி முழுக்க முழுக்க உனதான நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு துணை இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் இந்த நேரம் இனி எல்லா விஷயங்களையும் சரியாகவே உனக்கு வழிநடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து தருவது போல உனக்கு எப்பொழுதும் நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து தொடரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வராகி என்ற தெய்வம் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு நிச்சயமாக பேசும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இன்று நான் பேசுவதை நீ நம்ப வேண்டும். உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த தெய்வத்தின் வார்த்தைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா தெய்வமா பேசுகிறது, யாரோ ஒருவர் என்னிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார், அவர்கள் உன் பெயரைச் சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். என் குழந்தையே, என்னுடைய உத்தரவில்லாமல் ஒரு வார்த்தைகளை கூட உனக்காக இந்த வராகி என் பெயரைச் சொல்லி உன்னிடம் உதிர்க்க முடியாது. நான் உத்தரவு கொடுத்தால் மட்டுமே என் வார்த்தைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க முடியும். இந்த பிள்ளையும் அப்படித்தான் என் வார்த்தைகளை மட்டுமே உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமோ குழப்பமோ உனக்கு வேண்டாம். இது போன்றெல்லாம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இங்கு யாருக்கும் கிடையாது. இதனால் யாருக்கும் எந்த பலனும் கிடையாது. என்னை முழுமையாக தாங்கி நின்ற ஒரு பிள்ளை, என்னை தன் வாழ்க்கையாக ஏற்றுக்கொண்ட ஒரு பிள்ளை, நான் உன்னோடு தொடர்பு கொள்வதற்கு எனக்கு சரியான ஒரு பாலமாக கிடைத்தது. அதை நான் பயன்படுத்தி கொண்டு இந்த பிள்ளை மூலமாக உன்னிடத்தில் நான் பேசுகின்றேன். தெய்வம் நேரடியாக உன் முன்னால் வந்து நின்று பேசுவது எல்லாம் சாத்தியமில்லாத விஷயங்கள். இதுபோன்ற ஏதாவது ஒரு ரூபத்தில் தெய்வம் உன்னோடு பேசும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அதுபோல உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நாளும் உனக்காக வருகின்ற இந்த தெய்வம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வராகியானவள் உன்னிடம் நின்று பேசும் பொழுது சொல்லக்கூடிய உண்மைகளை எல்லாமும் நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனையும் மறக்காதே. நான் இருப்பது முதலில் உனக்கு தெரிந்தால்தான் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை வரும். நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் உனக்கு புரிதல் வரும். இல்லை என்றால் எதையும் ஏனோ தானோவென்று நீ எடுத்துக்கொண்டு சென்றுவிடக் கூடாதல்லவா? நமக்கு நடப்பதற்கெல்லாம் என்ன காரணம்? நாம் எதனால் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையை சந்தித்தோம்? நம் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கிறது என்பது போன்ற உன்னுடைய பல கேள்விகளுக்கும் என்னிடம் பதில் இருக்கிறது. அதனால் தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்கும் இந்த நேரம் எதையுமே என் குழந்தை நீ கைவிட்டு விடக்கூடாது. உனக்காக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் வருகின்ற வரை நீ எதற்காகவும் இனி வருந்த வேண்டாம். நான் வருகின்ற வரை இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ குழம்பி நிற்க வேண்டாம். உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு சரியாக இந்த வாழ்க்கையின் உன் நம்பிக்கைகளை முன்னிறுத்து நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு உடனிருக்கும் வரை நான் சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமும் முழுக்க முழுக்க உன்னை நல்வழிப்படுத்தட்டும். முழுக்க முழுக்க உனக்கு எல்லா விஷயங்களையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்களை கண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் என் பிள்ளை நீ பதறிக்கொண்டிருப்பதை விட உனக்கான அதிர்ஷ்டங்களை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இதையெல்லாமும் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டு அடுத்தது என்னவென்று சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் சுற்றியிருந்து உன்னை வீழ்த்த நினைக்கின்ற மனிதர்கள் இங்கு ஏராளம். சுற்றியிருந்து உன்னை வாழ விடாமல் தடுக்க நினைக்கின்ற மனிதர்கள் இங்கு ஏராளம். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களையும் கவலைகளையும் கொடுக்க நினைக்கின்ற மனிதர்கள் இங்கு ஏராளம். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாமுமே என் குழந்தை நீ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. ஒன்றன் பின் ஒன்றாக இதையெல்லாமும் இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனையும் நீ மறக்காதே.
நான் வருகின்ற வேளையில் என் பிள்ளை இனி எதையுமே எண்ணி நீ கலங்காமல் நில். உனக்கு நான் சொல்வது இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய நம்பிக்கையின் உச்சமாக மாறும். கண் விழிக்கும் ஒரு பொருள் ஒரு அதிர்ஷ்டத்தை உனக்கு மட்டுமல்லாமல் உன் பிள்ளைகளுக்கும் கொடுக்கும், உன் வருங்கால சந்ததிகளுக்கும் அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்றால் வேண்டாம் என்று சொல்லிவிட முடியுமா என்ன? என் குழந்தையே, எதுவுமே இன்றிருக்கின்றவர்கள் தனக்காக தன்னுடைய சந்தோஷத்திற்காக என்று எதையும் சேர்த்து வைப்பதில்லை. தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்காக என்று சொல்லித்தான் இங்கு ஒவ்வொரு விஷயங்களையும் சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கும் இது போன்ற விஷயங்களை எல்லாமும் நாம் சரியாக புரிந்து கொள்வதில் எப்பொழுதுமே நாம் கவனமாக இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் எதையுமே நாம் தவிர்த்து விடக்கூடாது. நமக்கு கிடைக்கும் இந்த விஷயங்களை முழுக்க முழுக்க நாம் தெளிவோடு தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த விஷயத்தை நீ காண வேண்டும், எந்த விஷயத்தை நீ பார்த்தால் உனக்கு நல்லது நடக்கும் என்று சொல்வதற்கு முன்பாக அம்மா உன்னிடம் சில விஷயங்களை தெளிவுபடுத்த எண்ணுகிறேன். கழுத்தை நெரிக்கும் துன்பம் வந்தாலும் யாரிடத்திலும் என் பிள்ளை தனக்கான ஆறுதலை தேடிவிடாதே. ஏனென்றால் இவர்களே ஒரு நாள் உன் கழுத்தை அறுக்கும் கத்தியாக மாறுவார்கள் என்பதனை நீ மறக்காதே. அப்படிப்பட்ட மனிதர்களோடு தான் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பதனை மறக்கக்கூடாது. யார் யார் எப்படி மாறுவார்கள், எப்படிப்பட்ட சிந்தனைகளை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்பதனை எல்லாம் நம்மால் சட்டென்று உணர்ந்துவிட முடியாது. அவரவர் மனதில் இருப்பது அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை அல்லவா? யாராலும் அதனை தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் இது போன்ற நேரங்களில் உன்னை சுற்றி நடக்கும் இந்த மனிதர்களை எல்லாமும் நீ எப்பொழுதும் ஒரு கண் வைத்திரு. எப்பொழுது உனக்கு துன்பங்களை கொடுக்க நினைத்தாலும் அதனை ஒரு துளி ஈவு இரக்கம் கூட இல்லாமல் இவர்கள் செய்து முடித்து விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உன்னோடு துணை இருக்கும் இந்த காலம் நீ எப்பொழுதுமே இதையெல்லாமும் சரியாக உணரத்தான் வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்மை தேடி வரக்கூடிய தருணங்கள் எல்லாமும் நமக்கே நமக்கானதாக மாறும் பொழுதும் எல்லா விஷயங்களும் நமக்கு தெரிந்துவிடும் என்பதனை மறக்காதே. எந்த இடத்திலும் நம்மை விட்டு கொடுக்காத ஒரு உறவு மட்டும் இந்த வாழ்க்கையில் இருந்து விட்டது என்றால் அதைவிட மிகப்பெரிய சந்தோஷம் வேறெதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு உறவு கிடைப்பதுதான் இங்கு எல்லோருக்கும் சிரமமாக இருக்கிறது. என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் யோசிக்கின்ற விஷயங்களை எல்லாமும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சிறந்ததுதான் இந்த வாழ்க்கையில் வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்னமும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக மாற்றி வாழக்கூடியவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷம் என்பது வசதி வாய்ப்புகளை பொறுத்தது கிடையாது, அது நம்முடைய மனதை பொறுத்தது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு காசு பணத்துடன், சொந்த பந்தங்களுடன், வசதி வாய்ப்புகளுடன் இருப்பவர்கள் எல்லோரும் சந்தோஷமாகத்தான் வாழ்கிறார்கள் என்று நம்மால் சொல்ல முடியாது. இதையெல்லாம் இருப்பவர்கள்தான் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள் என்பதனை நாம் உணர முடியாது. வாழ்க்கையில் சந்தோஷம் என்பது யாருக்குமே இங்கு தானாக அமைந்து விடாது. நான் தான் அதை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனதில் போதும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொண்டோமானால் சந்தோஷம் தானாக கிடைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சிறந்தது வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும் என்று நீயாக ஒரு முடிவுக்குள் வந்து ஒரு விஷயத்தை தேடி அலையும் பொழுதுதான் அது மேலும் மேலும் பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கண்ணீரை அடக்கவும் முடியாமல், கதறி அழவும் முடியாமல், நெஞ்சுக்குள் இருக்கின்ற பாரத்தை இறக்கி வைக்கவும் தெரியாமல் இந்த உலகத்திற்கு முன்னால் நீ எந்த அளவிற்கு சந்தோஷமாக இருப்பது போல காட்டிக்கொள்ள போராடுகிறாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. சில வலிகளும் வேதனைகளும் அப்படித்தான். யாரிடமும் அதனை சொல்லிவிட முடியாது, சொன்னாலும் புரியாது. ஒவ்வொரு நாளும் அதோடுதான் இந்த வாழ்க்கை விடுகிறது, முடிகிறது. இப்படியே தான் அது நகர்ந்தும் செல்கிறது என்பதுதான் உண்மை. இது போன்ற விஷயங்களை எல்லாமும் புரிந்து கொள்ள வேண்டும். மனதிற்குள் ஒரு புயலை அடித்து கொண்டிருக்கும். மனது ஒரு மாதிரி அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். என்ன செய்வது என்று தெரியாமல் அது அங்கும் இங்குமாக தவித்து கொண்டிருக்கும். ஆனால் இதையெல்லாமும் வெளிக்காட்டி விடாமல் நாம் சாமர்த்தியமாக நடிக்க வேண்டும். இதையெல்லாமும் நாம் இதையெல்லாமும் கவனமாக கையாள வேண்டும். என் குழந்தையே, இப்படி வெளியில் பார்த்தால் உள்ளுக்குள் அடிக்கின்ற புயல் ஒரு சிறு காத்து கூட அடிக்காத மாதிரி நீ அமைதியாக இருந்து கொண்டிருப்பாய். இதுதான் உண்மை. ஒவ்வொரு மனிதனின் மனநிலையும் இதுதான். நம்மை சுற்றி இருப்பவர்கள் உன்னை சுற்றி உன்னுடைய சிரிப்பை மட்டும்தான் பார்க்கிறவர்கள். அந்த சிரிப்புக்கு பின்னால் எவ்வளவு கண்ணீர் துளிகள் இருக்கிறது, எவ்வளவு காயங்கள் இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. சில நேரங்களில் தனியாக உட்கார்ந்து ஓவென்று கத்தி அழுது விடலாமா, அப்பொழுதாவது நம் மனபாரம் குறையுமா என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்கிறது. ஆனால் அந்த கண்ணீருக்கு கூட சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. என்ன கட்டுப்பாடுகள்? என் குழந்தையே, அவ்வளவு எளிதிலெல்லாம் கண்ணீரை வெளியே தள்ளிவிட முடியாது.
இருந்தாலும் பரவாயில்லை, இந்த வாழ்க்கை என்கின்ற விதியில் எல்லா வலியையும் மனதிற்குள் போட்டு புதைத்து கொண்டு ஒரு பொய்யான சிரிப்பை முகத்தில் வைத்து கொண்டு நீ பாட்டிற்கு நடந்து கொண்டே இருக்கிறாய் என்பதுதான் உண்மை. என்ன என்றைக்கும் இருந்தாலும் சரி, இந்த பயணம் நிச்சயமாக ஒரு நாள் முடிந்துதான் ஆக வேண்டும். அந்த கடைசி நாள் வரைக்கும் இந்த சிரிப்பு மட்டும் தன் முகத்தில் இருந்தால் போதும் என்று நினைக்கின்ற என் பிள்ளையாக நீ இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு இந்த தாயின் வார்த்தைகள் என்னவென்று புரியும். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் பல ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நம்பு. நீ நினைத்ததை எல்லாமும் உன்னால் நிச்சயமாக நடத்தி முடிக்க முடியும். நினைத்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் வரக்கூடிய நேரங்கள் முழுக்க உன் வாழ்க்கையில் உன் தனிமையைக் கண்டு நான் உன்னை அரவணைத்திருக்கிறேன். ஏதாவது ஒரு வகையில் அந்த நேரத்தில் உனக்காக நான் ஒருவரை அனுப்பி வைத்திருக்கிறேன். உன் மனதிற்குள் அந்த ஆறுதலை நான் கொடுத்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரமும் இந்த சந்தோஷங்களை எல்லாமும் நீ புரிந்து கொண்டு மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை நீ இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருப்பது போல உனக்கு இனிமேலும் எல்லா விஷயங்களும் சரியாகவே நடந்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை மறக்காதே. அதிர்ஷ்டத்தை உனக்கு எடுத்துச் சொல்ல வரக்கூடிய இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே கைவிட்டு விடாதே. நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நம்பு. எது நடந்தாலும் சரி, இவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ சந்தோஷமாக மீண்டு வருவாய் என்பதனை புரிந்து கொள். மனநிறைவோடு உன்னால் எதையும் எதிர்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். என்றுமே என் பிள்ளைக்கான விஷயங்கள் இனிமேல் என்னிடமிருந்து கிடைக்க பெறுவாய் என்பதனை மறக்காதே. என் குழந்தையே, புதன் பகவான் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கப் போகிறார். புதன் கிழமையின் விடியல் புதன் பகவான் கல்விக்கு அதிபதி அல்லவா? என் குழந்தையே, புதன் பகவானினுடைய அருளோடு நம் பிள்ளைகளினுடைய படிப்பு நல்லபடியாக இருக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக அதைத்தான் அவர் உனக்கு கொடுக்க நினைக்கின்றார். நாம் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி சிந்திக்கும் பொழுது முழுக்க முழுக்க நாம் யோசிக்கும் விஷயங்கள் எல்லாமுமே நம்முடைய குழந்தைகளை பற்றியதுதான். நவகிரகங்களில் புத்தி கூர்மை, கல்வி மற்றும் அறிவாற்றலுக்கு அதிபதியானவர் புதன் பகவான்.
இவர் வித்யாகாரகன் என்றும் சந்திரன் மற்றும் தாரை தம்பதியரினுடைய மகனாகவும் விஷ்ணுவின் அம்சம் பொருந்தியவராகவும் அறியப்படுபவர். கன்னி மற்றும் மிதுன ராசிகளுக்கு அதிபதியான புதன் நரம்பு மண்டலம், பேச்சுத்திறன் மற்றும் வியாபார நுணுக்கங்களை நிர்வகிப்பவர். என் குழந்தையே, இவர் வெளிர் பச்சை நிறத்தை தனக்கு பிடித்த நிறமாக கொண்டவர். இவரினுடைய வாகனம் குதிரை. என் குழந்தையே, எப்பொழுதுமே இது போன்ற நேரம் வரும் பொழுது சிறந்த கல்வி, கலை நுணுக்கங்கள் மற்றும் அறிவாற்றல்கள் ஒருவருக்கு பெருகும். பேச்சு திறன், தர்க்க அறிவு மற்றும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். நரம்பு சம்பந்தமான நோய்கள், தோல் வியாதிகள் குணமாகும். என் குழந்தையே, ஜாதகத்தில் புதன் தோஷம் இருப்பவர்கள் புதன்கிழமை பெருமாள் அல்லது புதன் பகவானை வணங்குவது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அப்படியானால் உன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில் கல்வி என்ற ஒன்று கிடைத்து விட்டால் போதும், அதுவும் சிறப்பாக கிடைத்து விட்டால் போதும், மற்ற எல்லாமுமே அவர்களுக்கு தானாகவே கிடைத்துவிடும் என்பதனை நீ நம்புகிறாயல்லவா? மற்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாயல்லவா? அது போதும், அது ஒன்று போதும். மற்ற எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடத்துவதை நீ புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் இவை எல்லாமும் கவனமாக நடந்து உன்னை வாழ வைப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனையும் மறக்காதே. இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு சொல்லித்தரும் இந்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு மேலும் மேலும் பல மாற்றங்களை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதையும் எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் எதையும் நீ தொலைக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வராகி சொல்வது போல நாளைய விடியலில் பச்சை வண்ணத்தில் இருக்கின்ற பொருட்களை பார்த்தாலும் சரி, அல்லது விடியலில் நோட்டு புத்தகங்களை நீ பார்த்தாலும் சரி, படிப்பு சம்பந்தமான எந்த ஒரு பொருட்களையும் விடியலில் நாளை கண் விழித்து பார்த்துவிட்டு புதன் பகவானை வணங்கி தனக்கும் தன் பிள்ளைகளுக்கும் கல்வி ஞானத்தை வாரி வழங்குமாறும் அறிவு கூர்மையை கொடுக்குமாறும் வேண்டிக்கொள். நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். படிப்பில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பிள்ளைகளினுடைய திறமைகள் பெருகும். நினைத்தது எல்லாமும் சரியாகவே நடக்கும். நீ யோசிப்பது போல இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல ஆச்சரியங்கள் நடக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
உடன் வரக்கூடிய நேரங்களை எல்லாமும் நாம் சரிவர புரிந்து கொண்டு நல்லபடியாக வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் நீ தொலைத்தது எல்லாமும் போக இனி உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்க நான் வருவதை நீ எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடாதே. எப்பொழுதுமே உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் உன்னை கைவிடாத ஒரு அன்பு உனக்கென தொடர்ந்து வரும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு என்றுமே சந்தோஷமே தொடர்ந்து நிற்கும் என்பது உண்மை என்பதனை நீ நம்புகிறாய் என்றால் நாளைய விடியலில் புதன் பகவானினுடைய ஆசிகளோடு உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கப் போகிறது என்பதனையும் நீ நம்ப வேண்டும் அல்லவா? இவரினுடைய அன்பு உனக்கு கிடைத்து விட்டால் போதும். நிச்சயமாக இனி எதையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்த மாட்டாய். உன் பிள்ளைகள் பிழைத்து கொள்வார்கள் என்பது உனக்கே புரிய வந்துவிடும் அவர்களினுடைய படிப்பில். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.